தெரிவித்துக் கொண்டு இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். இந்தியாவிலேயே முன்மாதிரி ஒருங்கிணைந்த உயர் ஆராய்ச்சி நிலையமாக ரூபாய் 564.44 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பாக கட்டி முடிக்கப்பட்ட கட்டடங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் துவக்கி வைக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சேலம் மாவட்டம் தலைவாசல் கூட்டு ரோட்டிற்கு அருகில் கால்நடை மற்றும் விலங்கின அறிவியலுக்கான ஒருங்கிணைந்த உயர் ஆராய்ச்சி நிலையமானது 1102.25 ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் 564.44 கோடி மதிப்பீட்டில் நிறுவப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது. இந்நிலையத்தில் கால்நடை மற்றும் விலங்கின அறிவியலுக்கான ஒருங்கிணைந்த உயர் ஆராய்ச்சி நிலையமானது 1102.25 ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் 564.44 கோடி மதிப்பீட்டில் நிறுவப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது. இந்நிலையத்தில் கல்வி, ஆராய்ச்சி, உற்பத்தி மற்றும் செயலாக்கம், கால்நடை துறை தொடர்பான விரிவாக்கம் மற்றும் வணிக வளாகங்கள் அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் வருமாறு கட்டமைக்கப்பட்டுள்ளன. கால்நடை பண்ணை வளாகத்தில் உள்நாட்டு மாட்டின பிரிவு, செம்மறியாடு மற்றும் வெள்ளாட்டின பிரிவு, பன்றி பிரிவு, நாயின பிரிவு, கால்நடை தனிமைப்படுத்தும் பிரிவு, கால்நடை மருத்துவமனை, ஆய்வகம், தீவன உற்பத்தி ஆலை மற்றும் கோழி இன பிரிவுகள் இடம்பெற்றுள்ளன. இந்த நவீன மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்ப வசதியானது அழிந்து வரும் நிலையில் உள்ள நாட்டின கால்நடைகள் மற்றும் விலங்கினங்களை அழிவிலிருந்து பாதுகாப்பதற்கும் தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான ஆராய்ச்சி மாணவர்கள், உள்ளுறை பயிற்சி மருத்துவர்கள் ஆகியோரின் ஆராய்ச்சி தேவைகளை பூர்த்தி செய்திடும் வகையிலும் தொழில் முனைவோர், பண்ணையாளர்கள் மற்றும் வேலை தேடும் இளைஞர்களுக்கான சுய தொழில் பயிற்சி கூடங்களாகவும் செயல்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இத்தகைய மேம்படுத்தப்பட்ட உயர் ஆராய்ச்சி நிலையத்தை திறந்து வைத்தமைக்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை உரித்தாக்குகிறோம்.
சேலம் மாவட்ட ஆட்சியர் அவர்களை வாழ்த்துரை வழங்க கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசியாவிலேயே மேம்பட்ட அறிவியல் ஆராய்ச்சிக்கான உருவாக்கப்பட்டுள்ள இந்த நிறுவனமானது சேலம் மாவட்டத்தில் அமைந்திருப்பது இங்குள்ள அனைவருக்கும் மகிழ்ச்சியினை அளித்துள்ளது. மாறிவரும் காலச்சூழலுக்கேற்ப தொழில்நுட்பத்தில் மேம்படுத்திடவும் அதனை சார்ந்த வேலைவாய்ப்புகளை உருவாக்கிடவும் சேலம் மாவட்டத்தில் டைடல் மினி பூங்கா, ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா, கொலுசு உற்பத்தியாளருக்கான உற்பத்தி கட்டிடம் என்ற நிறுவனங்களில் வரிசையில் இந்நிறுவனமும் தொழில் முனைவோர், ஆராய்ச்சியாளர்கள், மாணவர்கள், பொதுமக்கள், விவசாயிகள் என அனைவருக்கும் பயனுள்ளதாக அமைந்துள்ளது. இந்த நிறுவனத்தை இன்று இங்கு துவக்கி வைத்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சேலம் மாவட்ட பொதுமக்களின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புதிதாக கட்டப்பட்டுள்ள தலைவாசல் கால்நடை மற்றும் விலங்கின அறிவியலுக்கான ஒருங்கிணைந்த உயர் ஆராய்ச்சி நிலையத்தின் அனைத்து அலுவலக கட்டடங்களை திறந்து வைத்தமைக்காக எங்களது துறையின் சார்பில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மாண்புமிகு மீன்வளம், மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அரசு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய எங்களது துறையின் அரசு முதன்மை செயலாளர் அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைத்து உயர் அலுவலர்களுக்கும் துறை சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அவர்களின் படைப்புகளை வெளியிடு சாகித்ய அகாடமி மொழிபெயர்ப்பாளர் விருது பெற்ற 10 விருதாளர்களுக்கு கனவு இல்லம் ஆவணப்பத்திரம் வழங்குதல் மற்றும் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் படைப்புகளை வெளியிடுதல் ஆகிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் சார்பாக வருக வருக என பணிவுடன் வரவேற்கிறேன். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் அவர்களையும் மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களையும் கனவு இல்லம் பெற வருகை புரிந்துள்ள சான்றோர் பெருமக்களையும் மொழிபெயர்ப்பாளர் வல்லுநர்களையும் அறிஞர் பெருமக்களையும் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குநர் சார்பாக இயக்குநர் அவர்களையும் வருக என வரவேற்கிறேன். முதலாவதாக சாகித்ய அகாடமி மொழிபெயர்ப்பு விருது பெற்ற சான்றோர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கனவு இல்ல ஆவணப்பத்திரம் வழங்கி சிறப்பிப்பார்கள்.
திருமதி KV Jayashree மலையாளத்திலிருந்து தமிழில் மொழியாக்கம் செய்ததற்காக.
திரு ஆ செல்வராசு என்கிற குறிஞ்சிவேலன் மலையாளத்திலிருந்து தமிழில் மொழியாக்கம் செய்து சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். தமிழ்நாடு வீட்டு வசதி குடியிருப்பு வழங்கப்பட்டிருக்கு. திரு கண்ணப்பன் தட்சிணாமூர்த்தி ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழியாக்கம் செய்ததற்காக தமிழ்நாடு வீட்டு வசதி குடியிருப்பு வழங்கப்படுகிறது. திரு ப பாஸ்கரன் என்கிற பாவண்ணன் கன்னடத்திலிருந்து தமிழாக்கம் செய்வதற்காக தமிழ்நாடு வீட்டு வசதி குடியிருப்பு வழங்கப்படுகிறது. திரு தி மாரிமுத்து என்கிற யூமா வாசுகி மலையாளத்திலிருந்து தமிழாக்கம் செய்ததற்காக தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் கனவில்ல குடியிருப்பு வழங்கப்படுகிறது. திரு PK Rajendran என்கிற இந்திரன் ஆங்கிலத்திலிருந்து தமிழாக்கம் செய்ததற்காக தமிழ்நாடு வீட்டு வசதி குடியிருப்பு வழங்கப்படுகிறது. திருமதி கௌரி கிருபானந்தன் தெலுங்கு மொழியிலிருந்து தமிழாக்கம் செய்ததற்காக தமிழ்நாடு வீட்டு வசதி குடியிருப்பு கனவில்லம் வழங்கப்படுகிறது. பேராசிரியர் கா பூர்ணச்சந்திரன் ஆங்கிலத்திலிருந்து தமிழாக்கம் செய்ததற்காக தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு கனவில்லம் வழங்கப்படுகிறது. திரு சா முகமது யூசப் என்கிற குளச்சல் யூசப் மலையாளத்திலிருந்து தமிழாக்கம் செய்ததற்காக கனவில்லம் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு வழங்கப்படுகிறது. திரு சா மணி என்கிற நிர்மாலயாவிற்கு மலையாளத்திலிருந்து தமிழாக்கம் செய்ததற்காக வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் ஆக்கங்களின் எளிய தமிழ் மொழிபெயர்ப்பு நூல்களை வெளியிட்டு சிறப்பிக்க உள்ளார்கள். அதர் வல்லுநர் குழு உறுப்பினர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அனுமதியுடன் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள்.
அண்ணல் அம்பேத்கரின் ஆக்கங்களை எளிய தமிழில் மொழிபெயர்த்து மக்கள் பதிப்பாக தயாரிக்கப்பட்டுள்ள 10 நூல்களை வெளியிட்டும் பெருமை சேர்க்கும் செயல் வடிவமான மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், எங்களை எழுச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் வழிநடத்தும் மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் பெருந்தகை அவர்களுக்கும், உயர்திரு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அரசு செயலாளர் அவர்களுக்கும், நிகழ்வில் கலந்து கொண்ட அறிஞர்களுக்கும் அலுவலர்களுக்கும் தமிழ் வளர்ச்சித்துறை தன் மனம் கனிந்த நன்றியை வழங்குகிறது. நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதல் அடிப்படையில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் கீழ் ரூபாய் 27.33 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பல்வேறு அரசு கட்டிடங்களை திறந்து வைக்க உள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருகன்னு வரவேற்கிறேன் சார். இவ்விழாவில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களையும் வருகன்னு வரவேற்கிறேன் சார். பெரும் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களையும் கூடுதல் தலைமை செயலாளர் கமிஷனர் ஆஃப் லேபர் அவர்களையும் பயிற்சி துறையினுடைய இயக்குனர் அவர்களையும் வருக வரவேற்கிறேன். தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் கீழ் ரூபாய் 27.33 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள தொழிலாளர் துறை அலுவலக கட்டடங்கள், அரசினர் தொழில் பயிற்சி நிலைய கட்டடங்கள், விடுதி கட்டடங்கள், மண்டல பயிற்சி இணை இயக்குனர் கட்டடங்களை ஆகியவற்றை காணொலி காட்சி வாயிலாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தங்கள் பொருட்கரங்களால் திறந்து வைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் சார்.
தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் சார்பில் விழுப்புரம் மாவட்டம் we. Maruthur கிராமத்தில் தரை மற்றும் முதல் தளத்துடன் 3,71,00,000 ரூபாய் செலவில் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் பட்டணம் காத்தான் கிராமத்தில் தரை மற்றும் 2 தளங்களுடன் 4,42,00,000 ரூபாய் செலவில் என மொத்தம் 8,13,00,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த தொழிலாளர் துறை அலுவலக வளாகங்களையும், வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பில் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் 28 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள மாணவர்கள் தங்கும் விடுதி கட்டிடம், சென்னை மாவட்டம் வண்ணாரப்பேட்டை அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் 3 கோடியே 37 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய தொழில் பிரிவுக்கான கட்டிடம், தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாட்டில் 4 கோடியே 53 லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அரசினர் தொழிற்பயிற்சி நிலைய கட்டிடம், மாணவர்கள் தங்கும் விடுதி கட்டிடம், சேலத்தில் 1 கோடியே 6 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள மண்டல பயிற்சி இணை இயக்குநர் அலுவலக கட்டிடம், கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டையில் 8 கோடியே 96 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள அரசினர் தொழிற்பயிற்சி நிலைய கட்டிடங்கள் என 19 கோடியே 20 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களை தனது பொற்கரங்களால் திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாடு துறையின் சார்பில் 23.3 கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த தொழிலாளர் துறை வளாகங்கள், அரசினர் தொழில் பயிற்சி கட்டிடங்கள், விடுதி கட்டிடங்கள் மற்றும் மண்டல் பயிற்சி கட்டிடம் ஆகியவற்றை திறந்து வைத்து சிறப்பித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நம்ம துறை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் அலுவலர் அவர்களுக்கும் பத்திரிகை நிருபர் அவர்களுக்கும் தொலைக்காட்சி நிருபர்களுக்கும் நான் நன்றி தெரிவித்து கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.